அடுத்த நேர் இணைப்புல இருக்கீங்க. அன்பரசன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. அன்பரசன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
அண்ணே
ஐயா வணக்கம், வாழ்க்கை எங்கேருந்து கூப்பிடுங்க ஐயா?
ஆ அண்ணே வணக்கம் அண்ணே, நான் மதுரையிலேருந்து பேசுறேண்ணே.
ஓகே, உங்கள் மனைவி பேர் சார்?
அண்ணே அபிராமிண்ணே.
ஓகே, எந்த அபி அபிராமி?
உங்களை மதுரையில அபிராமி, நான் கல்யாணம் முடிச்சு.
இல்லை இல்லை அதுக்கு இல்லை சார், எனக்கு ஒரு அபிராமின்னு ஒரு ஃப்ரெண்டு உண்டு, அதனால கேட்டேன் மதுரையில். ஓகே சார், உங்கள் கேள்வி என்ன அன்பரசன் சார்?
அண்ணே உங்களுக்கு தெரியல, நம்ம அன்புநிதி அண்ணே வீட்டு பக்கத்துல தானே இருக்கேன், வழக்கறிஞர் அன்புநிதி அண்ணே இருக்காங்களே உங்க ஃப்ரெண்டு.
அன்பு நிதியா மதுரையில் இருக்காரா?
ஆ ஆமாண்ணே, உங்க ஃப்ரெண்டு. நீங்க கூட கருப்புசாமி விருதுலாம் கொடுத்தீங்கல்ல, அவங்க இப்போ அவங்க அந்த அக்கா கூட இப்ப மீனாட்சி அம்மன் கோயில்ல அறங்காவலர் போட்டாங்களாண்ணே.
அவர் கொடுத்தனா அவருக்கு போட்டிருக்காங்களா என்ன?
ஆமாண்ணே, நீங்க கூட போட்டிருந்தீங்களாண்ணே, உங்க வீடியோல கூட சொல்லியிருந்தீங்கண்ணே.
தம்பி என்னப்பா இப்படி சொல்றீங்களா? அன்பு நிதி என்னுடைய சொந்த தம்பிப்பா.
அண்ணே தெரியுண்ணே, அவங்க வீடு பக்கத்துல தானே இருக்கேன், பக்கத்து வீடு நியர் பைண்ணே. அவங்க அவர்
அவங்க அந்த கிழக்குல இடம் வாங்கினதுக்கு அப்புறம் நான் எப்படி நல்லா இருக்காங்களா இப்போ?
ஆ நல்லா இருக்காங்கண்ணே, நல்லா இருக்காங்கண்ணே.
சூப்பர். அவரும் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆகிட்டாரு. அவங்க ஒய்ஃபும் வந்து இப்போ மதுரை கோயிலில் தக்கார் ஆக போகிறாங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே. ஆ ஆமாண்ணே.
அவங்க அவங்க தான் மதுரை கோயிலோட மீனாட்சி அம்மன் கோயிலில் சேர்மன் ஆக போகிறாங்க.
ஆமா ஆ ஆ ஆமாண்ணே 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 ஆமாண்ணே.
அவங்க மெம்பர் இல்லை சார், இன்னொரு பத்து நாள் அவங்க சேர்மனாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க.
அப்படியாண்ணே, ரொம்ப சந்தோஷம் அண்ணே.
ஆமாம். ஆ
அண்ணே தம்பி ந- நிறைய தொழில் பண்ணிட்டேனே, சரியா நிரந்தரமான தொழில் அமையலண்ணே, நிறைய அப்படியே ஏதோ ஒரு
உங்களுக்கு பதினெட்டாம் படி கருப்பர் உங்களுக்கு வழிகாட்டுவார்.
சரிங்கண்ணே.
ஆமாம், கருப்பருக்கு வந்து நல்லா அருவாள் ஒன்று சாத்துங்க சார்.
அப்படியாண்ணே, நிரந்தரமான தொழில் அமைஞ்சிரும், நிரந்தரமான தொழில் அமைஞ்சிருமாண்ணே?
நல்லா வெள்ளிக்கிழமை போய் சாத்துங்க. என்ன சார்? ஐயா இந்த கேள்வியே தப்பு. நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் அருவாள் நான் பண்ணி கொடுக்க போகிறேன்னா, இல்லை வந்து அருவாள் வந்து எனக்கு ஏதாவது அவங்க கமிஷன் கொடுக்க போறானா கோயிலில், நீங்கள் பண்ணி தான் பாருங்களேன்.
இல்ல சரி பண்ணி
நிரந்தரமாக தொழில் அமைஞ்சிருமானா அமையவே அமையாது சார்.
அண்ணே அப்படி இல்லண்ணே, அதுக்குள்ள சொல்ல நான் நான் கண்டிப்பா செஞ்சிடறேன்.
ஆ நீங்கள் போய் பண்ணுங்க, அவ்வளோதான், மேட்ரு ஓவர். நான் வருவேன் சார். இப்போ வந்து இன்னொரு வருவேன் நான். அந்த அந்த நம்ம சிஸ்டர் மீனாட்சி கோயிலுக்கு ஒரு வேலை இருக்குது. அந்த கோயிலில் ஒரு ஒரு பிரார்த்தனை இருக்குது. என் ஃப்ரெண்டு ஒருத்தியோட வரணும். நான் வரும்போது நான் ஷுவராக நான் அன்புகிட்ட சொல்கிறேன் சார் நான். சரிங்களா?
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே, ரொம்ப சரிங்க, நன்றி.
நன்றி நன்றி நன்றி, thank you. இந்த இந்த வார்த்தை தான் தப்பு சரண்யா.
அழைப்பிற்கு நன்றி. அடுத்த நேர் இணைப்புல இருக்கீங்க.
அந்த சொந்த சந்தேகமே வரக்கூடாது சரண்யா. இவங்க எல்லா இடத்துலையும் போய் ஏமாந்துறாங்க சரண்யா. எல்லா ஜோசிக்காரனும் அதனால நூறு பேர்ல அஞ்சு பேர் நல்லவன் சரண்யா, மிச்சம் தொண்ணூத்தஞ்சு பேர் பரிகாரம் சொல்லி இப்போ வச்சு செஞ்சுட்டு மிளகா வச்சு செஞ்சுட்டு நம்ம கிட்ட நம்ம ஏதாவது பணம் வாங்காம சொல்றது எல்லாமே இந்த இலவச மாட்டை பல்லு பிடிக்கிற மாதிரி தான் சரண்யா. இது ஏதாவது நம்ம சிறப்பு தண்டனை ஒன்று நிறைவேற்றணும். இதுக்கு ஒரு குற்ற ஒரு மசோதா தாக்கல் பண்ணுவோம் ராஜ்யசபால.
Yes sir, yes sir.
ஆமாம், நீங்கள் ஏதாவது பார்த்து பண்ண, நீங்கள் பேசாம இவங்கெல்லாம் கூப்பிட்டு உங்க உங்கள் டான்ஸ் கச்சேரி கூப்பிட்டுருமா, அதோட இன்னும் தண்டனை இருக்க போது லைஃப்ல.
கதவை மூடிட்டு மயில் வாகனம் கேட்ட மூடி சொல்லி. Yes sir, yes sir.
தம்பி மயிலே வாகனம்.
அடுத்த நேயர் இணைப்புல இருக்காங்க. சதீஷ்குமார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. சதீஷ்குமார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
இந்த ஆயிரத்தில் ஒருவன் ஆயிரத்தில் ஒருவன் படத்துல எல்லாம் பைத்தியம் பிடிச்ச அலைவாங்கல்ல கடைசியா சார், நீ அந்த கார்த்தி படத்துல ரியாசன்லாம் அது போல நம்ம டான்ஸை பார்த்துட்டு அவன் அவன் அவனே குத்திப்பான், அடுத்தவனும் குத்த மாட்டான்.
Alright, honest. Yes sir.
ஐயோ இந்த தண்டனை போதும், இந்த பிறவியே வேணாம், இனிமேல் பிறவியே கூடாதுன்ட்டு.
ஐயா சதீஷ்குமார் இணைப்புல இருக்கீங்களா? ஓகே, ஆனஸ்ட் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஆனஸ்ட் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, அடுத்த நேயர் துஷ்யந்த் பாலசுப்ரமணியம் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா,
ஐயா நான் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில இருந்து பேசுறேன் ஐயா. சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா ஐயா?
உங்க பேர் ஐயா?
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி ஐயா.
உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
துஷ்யந்த் துஷ்யந்த் ஐயா.
துஷ்யந்த். ஏற்கனவே ஒருத்தர் கரம்புக்குட்டில இருந்து பேசியிருக்காரு.
தெரியலங்க ஐயா, தெரியலங்க ஐயா.
சரி ஓகே, உங்க கேள்வி சார்.
ஐயா நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கேன் ஐயா.
தலைவா
சொல்லுங்க ஐயா.
நீ கடைசி வரைக்கும் படிப்ப போல் இருக்க,
என்ன ஐயா?
இப்படி இருக்கக்கூடாதுப்பா. நீ என்ன படிச்சிருக்கீங்க? என்ன யூஜி என்ன பண்ணீங்க?
ஐயா குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் பிளஸ் டூ ஐயா படிச்சிருக்கேன்.
இப்போ என்ன குரூப் ஃபோர் எழுதுறீங்களா?
குரூப் ஃபோர் காலேஜ் வந்து கரஸ்ல போட்டிருக்கேன் ஐயா.
இப்போ குரூப் ஃபோர் எழுதுறீங்களான்னு கேட்டேன்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இப்போ விஓ கிடைக்கணுமா? உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா?
வேலை வேலை வேணுங்க ஐயா.
சரி, நீங்கள் லஞ்சம் வாங்குங்களா வாங்க மாட்டீங்களா?
லஞ்சம்லாம் வாங்க மாட்டோம் ஐயா.
மாற்றக்கூடாது நாளைக்கு.
என்னங்க ஐயா, மாத்த மாட்டேன் ஐயா, மாத்த மாட்டேன் ஐயா.
சரிங்க சார்.
எப்படியா?
அதாவது நீங்கள் பழனி கோயிலில் அந்த மரகத லிங்கம் எங்கே இருக்குன்னு பாருங்கள்.
சரி
எங்கே இருக்கு பழனி கோயிலில் மரகத லிங்கம் எங்கே இருக்கு?
சரிங்க ஐயா. பழனி கோயில் தெரியுமா ஐயா?
சரி, அந்த கோயிலில் மக மரகத லிங்கம் எங்கே இருக்குன்னு கேளுங்க, யாராவது விஷயம் தெரிஞ்ச ஆள்கிட்ட.
சரிங்க ஐயா.
அந்த அது பக்கத்தில் ஒரு ஒரு சித்தர் சமாதி இருக்கும். அவர் பேர் போகர்னு நினைக்கிறேன்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அவருக்கும் அந்த கோயிலுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கு.
சரிங்க சரிங்க ஐயா.
வெள்ளிக்கிழமையில அந்த போகரையும் அங்கே இருக்கக்கூடிய புவனேஸ்வரி தாயாரையும் வணங்குங்கள். உங்களுக்கு அஷ்டமா சித்திகள் கிடைத்து நீங்கள் வந்து நீங்கள் நினைத்த விஷயம் நடக்க வேண்டிய அன்பான வாழ்த்துக்கள்.
சரிங்க ஐயா.
உங்களுக்கு வந்து நீங்கள் முயற்சி பண்ணலாம் கிடைக்காது. ஏதாவது வந்து அரசாங்கமே வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு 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 லக்கு கிடைக்கும். அந்த லக்கில் தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.
கஷ்டப்பட்டு தான் படிச்சுட்டு இருக்கோம்.
அது வேலைக்கு ஆகுது. உங்களுக்கு ஏதோ நல்லது நடக்கும் தலைவா. ஏதோ உங்கள் அக்காவோ அம்மா புண்ணியத்துலேயோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்குது. புவனேஸ்வரி தாயார் உங்களை பார்த்துக் கொள்வார். போகரை போய் பாருங்க, வெள்ளிக்கிழமை போய் பாருங்க.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
சரி.
ம்
அழைப்பிற்கு நன்றி. அடுத்த நேயர் விஜய் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. விஜய் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, அடுத்த நேயர் கனெக்ட் பண்ணலாம். ராஜேஷ் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
Rajesh இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, தபஸ் சிங் மீண்டும் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுது. இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. தபஸ் சிங் இணைப்புல இருக்கீங்க. ஆல்ரைட், இந்திரா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. இந்திரா இணைப்புல இருக்கீங்க.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரா, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ சார், நான் கும்பகோணத்துலேருந்து கூப்பிட்றேன் சார்.
சரிம்மா, நல்ல ஊர்மா, நல்ல மக்கள், நல்லா செழிப்பான மக்களாச்சு, நல்லா செலவு பண்ணுவாங்களாச்சு உங்கள் ஊரில்.
உங்ககிட்ட பேசுனதே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார்.
எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி சிஸ்டர். நீங்கள் உங்கள் கேள்வி என்ன?
என் பையனுக்கு கல்யாணம் ஆகணுங்க சார். அது ஒன்று தான் சார் என் கேள்வி.
இதுக்கு முன்னாடி பேசியிருக்கீங்களாம்மா?
இல்லைங்க சார், இப்போ தான் நான் மொத மொத பேசுகிறேன் சார்.
சரிம்மா. இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஏதோ ஒரு கம்யூனிட்டி, நீங்கள் இந்து மதத்தை சேர்ந்த ஏதோ ஒரு ஜாதி ஜாதி உட்பிரிவில் இருப்பீங்கம்மா. நான் என்ன சொன்னால், உங்கள் கம்யூனிட்டிலே ஒரு அஞ்சு ஏழை குழந்தைகளுக்கு ஒரு கிராம் தங்கம் வாங்கி கொடுங்க. ஏழை பெண் குழந்தைகளுக்கு, கல்யாணம் ஆகாத பெண் குழந்தைகளுக்கு, விதவைகளுக்கு வாங்கி கொடுங்க. தங்கமே இல்லை அப்படின்னா அந்த வீட்டுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு பண்ணுங்கம்மா.
சரிங்க சார், சரிங்க சார்.
பண்ணுவீங்களாம்மா?
ஆ பண்ணிடுறேங்க சார், பண்ணிடுறேங்க சார்.
எப்போ பண்ணுவீங்க இந்திரா?
ரொம்ப என்னங்க சார்?
எப்போ பண்ணுவீங்கன்னு கேட்டேன்.
சீக்கிரமாக செஞ்சிடறேங்க சார்.
சீக்கிரமான கல்யாணம் ரொம்ப டிலே, உடனே நாளைக்கே பண்றேன்னு சொல்லணுமா?
சரிங்க சார், நாளைக்கே பண்ணுறேங்க.
அவ்வளோதான். நன்றி, வணக்கம். நம்ம கும்பகோணம் மக்கள் அப்படி பண்ணுவாங்க செலவு சரண்யா.
இல்ல சார்.
ஆமாம்,
எஸ்
இதெல்லாம் வந்து இந்த இந்த பதிலை வச்சே சொல்லிடலாம் சரண்யா, இவங்க எப்படி நம்ம மக்கள் எப்படி இருக்காங்கன்னு. பாவம், இவங்களுக்கு யாருமே எந்த விஷயமே சொல்லிக் கொடுக்காம இப்படியே இருந்திருக்காங்க சரண்யா.
எஸ் சார்.
ஆமாம், நீங்கள் அங்கேயும் ஒரு டான்ஸ் போட வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். ஆட்டம் பாட்டம் கொண்ட இந்த இந்த இது கேப்டன் பிரபாகர் ஒரு பாட்டு வருமா கேப்டன் பிரபாகரத்துல, ஆட்டமா கொண்ட ஆட்டமா, அப்புறம் எல்லாருக்குமே திண்டாட்டம் தான் அவங்க டான்ஸை பார்த்தப்புறம்.
ஆயத்தம் வச்சிருவோம் சார். Yes sir.
சரி, அந்த பாட்டுக்கு பாட தெரியுமா? ஆட்டமா பாட்டமா, அந்த நல்ல பாட்டு, ரம்யா ரம்யா கிருஷ்ணன் அது பாட்டு என்ன பாட்டு?
Yes sir. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னை நான் எண்ணித்தான் கண்ணி நான் ஆடுறேன், வல போடுறேன், பாடுறேன், உன்னை தேடுறேன்.
ஆட்டமா
Yes sir.
Super. ஆக்சுவலாக சன்னியா, உங்கள்கிட்ட என்ன பிடிச்சதுன்னா சன்னியா, எனக்கு வந்து பாட்டு பாட தெரியாது, ஆனால் எனக்கு வந்து பாட்டில் பெரிய ஞானம் உண்டு சரண்யா. எனக்கு ரொம்ப பா பாடல்களை ரசிப்பதற்கு எனக்கு ஒரு பெரிய இது உண்டு. அதாவது சொல்லுவாங்க, அதாவது நீ கஷ்டத்தில் இருக்கும்போது பாட்டோட வரிகளோட வரிகள் புரியும், மகிழ்ச்சியாக இருக்கும்போது அந்த பாட்டோடைய மியூசிக் மட்டும்தான் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு பொண்ணை வந்து ஒரு பதினாறு வருஷம் லவ் பண்ணேன் சரண்யா லைஃப்பில். அவன் எனக்கு பாட்டு பிடிக்கும்னு சொல்லிட்டு அவன் மியூசிக் காலேஜில் படித்தானா பாருங்கள், அந்த அளவுக்கு அவன் எனக்காக ஒரு லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பான்ட்டு. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த கல்யாணம் நடக்கலை. அது பண்ணுவேன்னு நினைக்கிறேன். இப்போ என் பொண்டாட்டி போட்டு தள்ளிட்டு அவ்வளோதான் பண்ணிடலான்னு பார்க்குறேன்.
இல்லை இல்லை நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் உண்மை சரண்யா. எதுக்கு இதை சொல்கிறேன்னா சரண்யா, அந்த மியூசிக் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை மனிதனுக்கு கொடுக்கும் சரண்யா. அதாவது யாரெல்லாம் வந்து ஒரு இசைக்கு வந்து காதை கொடுக்க முடியுதோ, இசைக்கு தன்னுடைய ரசிப்பை வந்து வெளிப்படுத்த முடிகின்றதோ, அவங்கெல்லாம் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மீண்டு வந்துடுவாங்க சரண்யா.
Yes yes
ஆமாம், அதனால் வந்து be with music, be good, do good, be with music,
yes sir.
அவ்வளோதான். நீங்கள் நல்லா பாடுறீங்க சரண்யா. ஆனால் வந்து பாவம் மக்கள்லாம் வந்து காதில் ரத்தம் வருதா ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான் பாருங்க. ஐயோ.
பாடுனா தலை தெறிக்க ஓடுறாங்க. Yes sir, yes sir. இசை கேட்டால் இந்த புவியே அசைந்தாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இசைக்கு அவ்வளவு பவர் உண்டு. எஸ் சார், சூப்பரான விளக்கம் கொடுத்தீங்க. நேர்கிட்ட பேசிட்டு நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். பிரசாத் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ
ஹலோ
ஐயா, வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். வாழ் வாழ்கம்.
வாழ்க வளமுடன். ஆ, தி- திருச்சி டிஸ்ட்ரிக்ட் மணச்சநல்லூர் தாலுகா ஓமந்தூர் கிராமத்துல இருந்து பேசுறேங்க ஐயா.
சூப்பர். ஒரு கேள்வி சார்.
ஐயா, என்னோட நண்பர் அந்த கரம்பக்குடியில இருந்து ஹரிகரன் சொல்லிட்டு உங்களை பத்தி சொன்னாருங்க ஐயா. உங்களோட வீடியோ எல்லாம் நான் பார்த்துருக்கேங்க ஐயா.
மகிழ்ச்சி. ஓகே ஓகே.
ரொம்ப அருமையா இருக்குங்க ஐயா. இப்ப வந்து நான் கடவுளோட புண்ணியத்துல நல்லாவே இருக்கேங்க சார்.
ஆ ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஐயா. இப்ப எனக்கு வந்து என்ன கேள்வி அப்படின்னா, எனக்கு ஒரு இப்ப குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க ஐயா. எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணுங்க ஐயா. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? எந்த கோயில் போனா நல்லா இருக்கும் ஐயா?
சகுனமே சரியில்லையே,
ஐயா
சகுனமே சரியில்லையே. என்ன
ஏங்க ஐயா?
ஒரு ஆம்புலன்ஸ் ஓடிட்டு இருக்கு.
இங்க நான் டிராவல்ல இருந்தேங்க ஐயா.
சரி, ஓகே. நீங்க வந்து இது வந்து இது எங்களுடைய அதாவது வாக்கு சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு மணச்சநல்லூர்ல கைலை கோவிந்தன் ஒருத்தர் இருக்கார் தெரியுமா?
நான் கே- கேள்விப்பட்டிருக்கேன் ஐயா.
ரொம்ப பெரிய அவர். அவர் நீங்க வெள்ளிக்கிழமை அவர் இன்னைக்கு தான் வந்து தியானம் முடிக்கிறார் அவங்க கோயில்ல. அவங்க வந்து அந்த இந்த செட்டியார், வாணிய செட்டியார்னு சொல்லுவாங்க.
சரிங்க ஐயா.
அவர் ஏழு நாள் ஏதோ கோயிலில் தான் இருப்பார்.
சரிங்க ஐயா.
இன்னைக்கும் நான் இன்னைக்கு தான் முடிக்கிறான்னு நினைக்கிறேன். அவர் அவருடைய ஆசீர்வாதம் வாங்க. அந்த சுவாமி வந்து உங்க வீட்டுக்கு வர பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமா ஆண் குழந்தை கிடைக்கும் சார்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
நன்றி நன்றி.
அவரை நான் போய் பார்க்கணும் அப்படின்னா எங்கங்க ஐயா பார்க்கணும் உங்களை?
நீங்க மணச்சநல்லூர் கைலை கோவிந்தன் கூகுளில் போட்டு பாருங்க. அவர் பெரிய மிகப்பெரிய வாஸ்து வித்தகர் சார்.
ஓகே, ஓகேங்க ஐயா.
மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்னு போட்டாலே அவர் பேர் வந்துடும்.
ஓகேங்க ஐயா.
நன்றி நன்றி. வாழ்க வளமுடன் சார். Thank you.
ஆ, வணக்கம். Thank you.
வாழ்க வளமுடன். இந்த பயவுள்ள என்ன பண்றது இந்த பயவுள்ளே?
அழைப்பிற்கு நன்றி sir. Sir yes sir
அப்படி இல்லை சார். அதாவது எனக்கு என்னன்னா, எனக்கு எனக்கு இன்னொரு குழந்தை ஆண் குழந்தையா இருந்தால் பெட்டராக இருக்கும் சார். எனக்கு இன்னொரு குழந்தை வேணும் அப்படின்னா ஓகே. ஆண் குழந்தை வேணும்னா அப்போ அந்த பெண் குழந்தையை வந்து அங்கே வந்து நம்ம இறக்குறோம் சரண்யா.
yes
அது வந்து எனக்கு அது உடன்பாடு இல்லை. அது போல ஆசைப்பட்டு எங்கெல்லாம் ஆண் குழந்தை பிறந்ததோ, அது எங்கள் குடும்பத்திலே ஒரு எக்ஸாம்பிள் உண்டு. அந்த குடும்பமே அந்த பையனால சீரழிஞ்சு போகுது சரண்யா.
yes Okay sir.
அதாவது பெண்ணை இறக்கி ஆண் வேணும், அது நேச்சுரலாக பிறந்தா வேற சரண்யா. இப்போ நான் வந்து இப்போ என் என் கல்யாணம் ஆச்சு சரண்யா, மாணிக்க கற்பகலின்னு என் பொண்ணுக்கு என் ஒய்ஃப் கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியே பேர் வச்சுட்டேன். எனக்கு ரெண்டாவது வந்து ஆண் குழந்தை பிறக்கும். என் பையன் பேர் அகில் சண்முக ஸ்ரீராம்னு நான் பேர் வச்சுட்டேன். பொதுவாக அந்த ஆண் குழந்தைன்னா குருவாயூர் தான் சரண்யா, அதுக்கு கோவில்.
Yes sir. Yes.
பெண் குழந்தைன்னா அதுக்கு வந்து திருச்செந்தூர் தான் சரண்யா. அதே ஒரு லாஜிக் வச்சிருக்கேன், அதுக்கு ஒரு ஒரு கான்செப்ட் இருக்குது. எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு, இது அது கோவிந்துக்கு தான் பயமாக இருக்குது, இவன் நான் டக்குன்னு ஆன்மீக உலால அடிச்சு விட்ருவான்ட்டு. சரியா?
Yes sir. Yes sir.
அது நம்ம நம்ம நினச்சா நடக்கும் சரண்யா. அதாவது ஆண் குழந்தை வேணும்னு நான் வரமலை, அடுத்த ஆண் குழந்தை பிறக்கணும்னு எனக்கு இன்ட்யூஷன் சொல்லிச்சு. அதனால வந்து அது ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு முன்னாடியே பேர் வச்சிடறேன், அதான் பியூட்டி.
Super sir, super sir.
ஆமாம்
Yes sir. Yes sir. அடுத்த நேயர் பழனிசாமி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ,
ஐயா வணக்கம். வாழணும் ஐயா.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பட்டுக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன்.
பட்டுக்கோட்டையில் எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, பட்டுக்கோட்டை குக்கிராமம் சார், குறிச்சின்னு ஊரில்.
என்ன ஊர் சார்?
குறிச்சி குறிச்சி சார்.
எந்த பக்கத்தில் இருக்குது?
இது அறந்தாங்கி போகிற ரோட்டில் இருக்கு சார், பட்டுக்கோட்டையிலேருந்து.
தோரங்குறிச்சி சொல்கிறீங்களா?
ஊரங்குறிச்சி இல்லை சார், இது பட்டுக்கோட்டையிலேருந்து அறந்தாங்கி போகிறோம்ல அந்த ரோட்டில் இருக்கு சார்.
ஆ, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எது பெரிய ஊர்? பட்டுக்கோட்டைக்கு அப்புறம் எந்த ஊருக்கு அப்புறம் இது வரும்?
இது வந்து பட்டுக்கோட்டைக்கு அடுத்து குறிச்சி சார், குறிச்சிக்கு அடுத்து திருச்சி கிராமம்.
ஆ, திருச்சிற்றம்பலத்துக்கு முன்னாடி.
ஆமாம் சார், முன்னாடி.
Okay okay okay, super sir. ரோடெலாம் நல்லா இருக்கா இப்போ உங்கள் ரோடில்?
இதெல்லாம் நல்லா இருக்கு சார்.
சரி, ஓகே. அப்படியே அந்த திருச்சிற்றம்பலம் நான் வந்திருக்கேன், நல்லா தெரியும் சார். ஓகே ஓகே, உங்கள் கேள்வி என்ன சார்?
என்னுடைய கேள்வி வந்து சின்ன வீடா ஆண்டாள் வாஸ்துபடி ஒரு வீடு கட்டணும் சார், ஒரு நல்ல தொழிலா பண்ணணும்.
ஓகே, இப்போ எங்களுக்கு வந்து நீங்கள் அந்த பக்கத்தில் மனோகர் இருக்கார் சார், புதுக்கோட்டையில் மனோகர் இருக்கார்.
சரி சார்.
அவரை தொடர்பு கொள்ளுங்க, நல்ல வீடு வாங்கி கொடுப்பேன். எங்களுக்கு பட்டுக்கோட்டையில் அந்த பக்கம் அறந்தாங்கெல்லாம் ஆள் கிடையாது சார். பரமக்குடி அந்த புதுக்கோட்டையில் தான் ரெண்டு பேர் இருக்காங்க. நீங்கள் அவரை கூப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக ஆண்டாள் வாசப்படி உங்களுக்கு வீடு பண்ணி கொடுப்பாங்க.
சரி சார். ஓகே சார்.
இப்போ நீங்கள் வந்து நாடியம்மன்லாம் ரெகுலராக போகிற பழக்கம் உண்டா உங்கள் ஊரில்?
ஆ போகிறேன் சார்.
வியாழக்கிழமை போய் சாமி கும்பிடுங்க, ஒரு ஒம்பது வாரம் தொடர்ந்து கும்பிடுங்க, வீடு நிச்சயமாக கிடைக்கும் சார்.
சரி சார்.
அந்த கோயில் வந்து வியாழக்கிழமைக்கான கோயில் சார் அது. உங்கள் ஊரில் பட்டுக்கோட்டை சீ சீனி இளங்கோலாம் தெரியுமா உங்களுக்கு?
சரி, தெரியும் சார்.
ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. நேற்று கூட முந்தாந்து கூட ஃபோன் பண்ணாப்புல, நியூயார்க்கு ஃபோன் பண்ணாப்புல.
ஓகே ஓகே சார், தெரியும் சார்.
ஆமாம், ரொம்ப நெருக்கமான நண்பர் எனக்கு.
ஆ சரி சார்.
ரொம்ப நன்றி சார். வாழ்க வளமுடன்.
ஹலோ ஹலோ,
நன்றி சார். நன்றி பழனிசாமி.
ஒரு தொழில் ஒன்று சொல்லுங்கள் சார்.
நன்றி. முதல்ல கேள்வியோட முடிச்சாச்சு, அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். சரண்யா அடுத்தது. சரண்யா.
சார் சார் நான் திருப்பி மியூட் ஆயிட்டேன் சார் ஆட்டோமேட்டிக்கா. நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன் சார். அழைப்பிற்கு நன்றி.